படித்ததில் பிடித்தது. உலக அதிசயமாக இருக்கின்றன. ஒரு மணி நேரத்துக்கு அப்போதெல்லாம் 50 காசு அல்லது 1 ரூபாய் என்றிருக்கும். அதிலும் சின்ன சைக்கிள் கூட உண்டு. கேரியர் வைத்த சைக்கிள், கேரியர் இல்லாத சைக்கிள், டைனமோ வைத்த சைக்கிள் என்று வாடகைக்கு விடுவார்கள். நோட்டில் பேரும் டைமும் எழுதிட்டு எடுத்துட்டு போ என்று விசிறி கொண்டே தாத்தாவோ பாட்டியோ சொல்வார்கள். உடனே வாடகை சைக்கிள் எடுக்க வந்த சின்ன பசங்க முதல் பலரும் 10:20 மணிக்கு சைக்கிள் எடுத்தால் 10:30 என்று எழுதுவார்கள். அந்த ஒரு 10 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் ஓட்டலாமே என்கிற ஆசையின் வெளிப்பாடு தான் அது. வாடகை சைக்கிள் எடுப்பவர்கள் நியூமராலஜி படி அந்த எண் கொண்ட சைக்கிளை எடுப்பார்கள். 7ஆம் நம்பர் வண்டி வெளியே போயிருக்குப்பா என்று சொன்னால் அந்த சைக்கிள் வரும் வரைக்கும் காத்திருப்பார்கள். இன்னும் சில காமெடிகளும் நடக்கும். சைக்கிளை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தெரிந்தவரிடம் அல்லது நண்பரிடம் அல்லது உறவினரிடம் பணம் கேட்கச் செல்வார்கள். பணம் கிடைக்காத நிலையில் சைக்கிளை விடவும் பணம் இருக்காது. அதற்காக 4-5 நாட்கள் சைக்கிளை வைத்து கொண்டு சுற்றுபவர்களும் உண்டு. பிறகு பணம் வந்ததும் சைக்கிளை ஒப்படைப்பார்கள். இப்போது எதற்கெடுத்தாலும் பைக்கை எடுக்கிறோம். கருவேப்பிலை வாங்கவோ டூவீலரை எடுத்துக்கொண்டு தான் செல்கிறோம். அப்போது சைக்கிளில் சிட்டாக பறந்து எட்டெல்லாம் போட்டு கெத்து காட்டுவோம். இப்போதெல்லாம் ஒரு வீட்டில் 2 அல்லது 3 டூவீலர்கள் இருக்கின்றன. அப்பாவுக்கு பைக்கு, மனைவிக்கு ஆக்டிவா, மகளுக்கு ஸ்கூட்டி என்று நிற்கின்றன. சைக்கிள்களுக்கும் நமக்குமான பந்தம் பால்யத்திலிருந்தே இரண்டரக் கலந்தது. எத்தனை ராயல் என்ஃபீல்டுகள், யமஹாக்கள் இருந்தாலும் நமக்கும் நம் உடலுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கிறது சைக்கிள் மட்டுமே. மறக்க முடியுமா என்ன? உங்கள் நினைவுகளையும் கொஞ்சம் தட்டி பாருங்கள். உண்மை புரியும். நன்றி.